வணக்கம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக அன்பர்களை சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறோம். guru peyarchi 2024 2025. கன்னி ராசி அன்பர்களே, கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். உங்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, சரியா? இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு தான் நின்ற ராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான ராசிஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான சகோதரஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான புத்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். குருவோடைய பார்வை பலன்களை பார்ப்போம். குரு 5ஆம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதால் மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். மனை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும். முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி நிச்சயம் ஏற்படும். குரு 7ஆம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்ப்பதால் என்ன பயன்கள் அப்படின்னு பார்ப்போம். சகோதரர் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் காணப்படும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். சரியா? குரு 9ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துகள் தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் குறையும். குலதெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் குறையும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயம் குறையும். குரு நின்ற பலன்களை பார்ப்போம். குரு பாக்கியஸ்தானத்தில் நிற்பதால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். வீட்டின் மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றியமைப்பீர்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். நன்மதிப்பை உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் நிச்சயம் கிடைக்கும். ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் ஏற்படும். குரு பகவானுடைய நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை பார்ப்போம். குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விவசாய பணிகளில் சற்று சிந்தித்து செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். பேச்சுகளின் நிதானத்தை கடைபிடித்து நன்மதிப்பை ஏற்படுத்தும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகள் பெறுவீர்கள். வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயம் நிச்சயம் அதிகரிக்கும். குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனைவி விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். மனை விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். சரியா? ஸோ குருவின் வக்ரகால சஞ்சார பலன்களை பார்ப்போம். குரு 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம். அதாவது ஆதரவாக இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி, ஓகேவா? இப்போது ஒரிஜினாலிட்டியை தெரிஞ்சுக்கிற புரிஞ்சிக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்வது நல்லது. வியாபாரத்தில் மந்தமான சூழல் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் மிகவும் நல்லது. குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்களை பார்ப்போம். பொது, இது எல்லாருக்கும் உகந்தது. பெண்களுக்கு பார்ப்போம். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் ஏற்படும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்து கொள்ளவும். அப்படி குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் வேலைவாய்ப்புக்கான சாதகமான சூழ்நிலை அமையும். விடாப்படியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மாணவர்களுடைய பயன்களை பார்ப்போம். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மேற்படிப்புகளுக்கு தேவையான வழிகாட்டிகள் அமைவார்கள். விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலுமின்மையும் நிச்சயம் விலகும். புதிய வழிகாட்டுதல் அமையும். சரியா? உத்தியோகஸ்தர்களுக்கான பயன்களை பார்ப்போம். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்க்கவும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணிமாற்றத்தால் குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். ஸோ வியாபாரிகளுக்கான பயன்களை பார்ப்போம். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் ஆதாயம் மேம்படும். வெளியூர் தொடர்புகளின் மூலம் வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருங்க. முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு சார்ந்த உதவிகளின் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். கலைஞர்களுக்கான பயன்களை பார்ப்போம். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு தனவரவுகள் நிச்சயம் ஏற்படும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அவ்வப்போது உங்கள் மீது விமர்சன பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். இசை தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கான பயன்களை பார்ப்போம். சமூகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேடை பேச்சுகளில் நிதானத்தை கையாளவும். பதவிக்கான புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கட்சி சார்ந்த பயணத்தின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பு இந்த வருடம் அதிகரிக்கும், மேம்படும். சரியா? பொது நன்மைகளை பார்ப்போம். குரு பெயர்ச்சியானது மனதில் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தையும் புதிய இலக்குகளையும் அடைவதற்கான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய நல்ல பொற்காலமாக இந்த வருடம் எல்லோருக்கும் அமையும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். சரியா? இது பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் கூடிய ஒரு எச்சரிக்கை. வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபடலாம்? சரியா? திருச்சிக்கு அருகில் உள்ள பூலோகநாதருக்கு அகல்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அதாவது உங்கள் ராசிக்காக இந்த வருஷம் திருச்சிக்கு அருகில் உள்ள பூலோகநாதருக்கு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தாமதங்கள் உங்களுக்கு விலகும். கன்னிராசி அன்பர்களே, இவ்வளவும் சொன்னது உங்களுக்கு தான். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 100க்கு 90% உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மதிப்பெண்களை பெறுவதால், இந்த 90% மதிப்பெண்களை பெறுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் நீங்கள் அமைச்சிக்கோங்க. இல்லை தன்னாலே உருவாகும், அதை பயன்படுத்திக்கிங்க. மேலும் தொட்டதெல்லாம் உங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம்தான். ஸோ மேலே இது வரைக்கும் குறிப்பிட்ட அத்தனை பயன்கள் பலன்கள் எல்லாமே அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இந்த பலன்கள் மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த சூழ்நிலை எல்லாமே தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றத்துக்கு உண்டானது தான். ஸோ ஆகையால் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடம் தான். ஸோ அதனால் ஜாலியாக நீங்கள் எதையும் கவனத்தோடு செயல்படுங்க. சரியா? தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடக சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.